தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். எஸ்றாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மாத்திர தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிற காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எஸ்றா சொல்லுகிறார், எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையா இருக்கிறது என்று நான் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஏற்கனவே பாபிலோன் தேசத்தில் இருந்தபோது அந்த ராஜாவுக்கு சொல்லுகிறார், நாங்கள் ஆண்டவர் உண்மையாக தேடினா எங்கள் கரம் எங்களுக்கு எப்படிதான் இருக்கும்? நன்மையாகவே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவரை ஏசப்பா யாரெல்லாம் உண்மையாக தேடுறீங்களோ, தேட வேண்டிய பிரகாரம் தேடுறீங்களோ, இந்த வாழ்க்கையில் இந்த மாதத்தில் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பக்கத்துல இருக்க பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை தேட வேண்டிய பிரகாரம் தேடினீங்கன்னா எல்லாமே நன்மையாக இருக்கும். பக்கம் இருக்க பார்த்து சொல்லுங்க, எல்லாமே நன்மையா இருக்கும். இந்த மாதத்துல எல்லாமே நன்மையா இருக்கும். அல்லேலூயா. ஆமென். Praise the Lord. அல்லேலூயா. அதற்கு ஸ்தோத்திரம். ஏன் நன்மையா இருக்கு அப்படின்னு சொன்னா, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எல்லாமே நன்மையா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த முந்தின வாசத்துல இருபத்தி ஒண்ணுல படிச்சீங்கன்னா, அங்க ஒரு தாடி அங்க எஸ்றா ஒரு ஃபாஸ்டிங் பிரேயர் டிக்ளேர் பண்ணுகிறார். அது ஒரு உபவாச ஜெபம். நாட்களில ஜெபம் தேவை, அதை பார்க்கல உயரப்பட்டது ஃபாஸ்டிங் பிரேயர் தேவை. ஃபாஸ்டிங் பிரேயர் அப்படின்னா பட்டியா இருக்கிற முக்கியம் இல்லை, டைம் எடுத்து ஜெபிக்கிற ஜெபம் தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில மணி நேரங்கள் எங்கள் ஆண்டோடைய பாதத்துல உட்கார்ந்து அதுக்கு ஆகாரம் டிஸ்டர்ப் வராதபடிக்கு, யாரும் டிஸ்டர்ப் வராதபடிக்கு உபவாசித்து ஜெபிக்கிற ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, அப்படின்னா டைம் எடுத்து ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவிய நமக்கு தேவை. நிறைய டைம்ல நம்ம ஷார்ட்டா ப்ரேயர் பண்ணிடுறோம், டைம் இல்லை, நல்லது, தப்படி சொல்ல. ஆனா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் நேரங்களை ஒதுக்கி, இல்லைன்னா ஒரு நாள் லீவை போட்டு, கர்த்தர் சில மணி நேரங்கள் நீங்க கர்த்தரை தேடுனீங்கன்னா இந்த வாழ்க்கை நிலைமைகள் எல்லாம் நன்மையாகவே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நாட்களை ஒதுக்கி நம்ம எதெல்லாம் ஜெபிக்கிறோம், டூர் போகிறோம், கல்யாணத்துக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிற தப்புலாம் கிடையாது, எல்லாம் போகணும். கர்த்தருக்கு சில சொந்த பந்தம்லாம் உலகம் தான் எல்லாம் போகணும். ஆனால் அதை விட ஃபஸ்ட்டு ஏசப்பா. ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை வாழ்க்கையில நன்மைகள் உண்டாக வேண்டுமா? ஆ, இருபத்தொன்று அவசரம் படிக்க பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எட்டு இருபத்தொன்று.
அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன்.
ம் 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 அவர் உபவாசத்தை கூறி ஜெபித்த போது எஸ்றா சொல்கிறார், காரியம் நன்மையாகவே முடியும். எங்கள் வீடுகளை தனிப்பட்ட முறையில் ஃபேமிலியாக உட்காந்து ஃபாஸ்டிங் போடுங்க. தேவைப்பட்ட நீ கூப்பிடுங்க, நான் வர்றேன். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை எனக்கு டீமாக வரணுமான்னு சொல்லுங்கள். கர்த்தர் இந்த மாதங்களில் உபா ஸ்பெஷல் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் டிக்ளேர் பண்ணுங்கள் உங்கள் வீடுகளில். கர்த்தர் காட்டேஜ் மீட்டிங் அஞ்சு வாரமும் புக்கிங் ஆயிடுச்சுது. கர்த்தர் பாஸ்டர் அப்படி நிறைய பர்த்டே ப்ரேயர்லாம் இருக்குது. எல்லா ப்ரேயரும் நடத்த கர்த்தர் கிருபை தருவார். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. ஆமாம், தனிப்பட்ட முறையில் சரி குடும்பமாக உங்கள் வீடுகளில் உட்கார்ந்து டைம் எடுத்து மணிக்கணக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரமோ இல்லை எட்டு மணி நேரமோ ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு கண்டினியூ ப்ரேயர். கர்த்தருக்கு சோதரம் தேவை தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு செய்து பாருங்கள். கர்த்தருடைய காரியம் கரம் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? நன்மையாகவே இருக்கும். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. நான் சும்மா ஜனங்களை ஏமாத்துற பிரச்சனை கிடையாது. இந்த வருஷத்துல உங்களுக்கு லாட்டரி அடிக்கணும். கர்த்தரை தேடி லாட்டரியில் தானாவே வரும். ஆ, கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. நன்மைகள் நடக்கடிக்க தீர்க்க தரிசனம் கிடையாது. கர்த்தரை தேட வேண்டிய பிரகாரம் தேடினா தீர்க்க தரிசனம் தேவை கிடையாது. உனக்குரியது தானாவே வரும். கர்த்தருக்கு சோதரம். தாவீது சொல்லுகிறார், நானோ தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல இருப்பேன், தேவனுடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. தேவனுடைய வீட்டிலே நீடித்த நாளாய் நிலைத்திருப்பேன், நன்மையும் கிருபை என்னை தொடரும். நீங்க ஆண்டவர் நிலைத்திருந்தா கிருபை உங்க பின்னால வரும். நீங்க கிருபை பின்னால போக வேண்டிய தேவையில்லை. கிருபை என்ன பண்ணும்? உங்களை தேடி வருது. உங்களுக்குரியது, உங்க பேர் எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு உரியது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கழுதை தேடி போனவர் சவுலுக்காக ஆண்டவர் ஒரு முன்னந்தோட ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். நாளைக்கு ஒருத்தன் வருவான் கழுதை தேடி, கழுதையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், சாப்பிடியா நல்லா திருப்தி ஆகுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு முன்னந்தோட ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கழுதை தேடுறதை விட்டுட்டு கர்த்தரை தேடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மேன்மையான ஆசீர்வாதம் உண்டு. ரோமர் எட்டு இருபத்தெட்டு, ரோமர் எட்டு இருபத்தெட்டு, ரோமர் எட்டு இருபத்தெட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தபடி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். படி எல்லாரும் படிக்க. ரோமர் எட்டு இருபத்தெட்டு, எயிட் டுவெண்ட்டி எயிட். அன்றியும் உடைய தீர்மானத்தபடி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமா, ஏசப்பா மேல உண்மையான அன்பு இருக்குன்னா உன் வாழ்க்கையில எல்லாம் நன்மையா இருக்கும். ஆமா, தீமை வந்தா கூட அதை நன்மையா மாத்துகிறவர். கர்த்தருக்கு சோதனை. நஷ்டம் வந்தாலும் அதை லாபமா மாத்துகிறவர். பிரச்சனை வந்தாலும் அதையும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர். அது அதுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருப்பார். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து இருந்தாங்க. சிவந்த சமுத்திரம் எப்படி தாண்டுறது? ஒரு ஆளா ரெண்டு பேரும் லட்சக்கணக்கான ஜனங்கள். ஆண்டவர் சொன்னாரு, ஒன்றும் பிரச்சனை, உள்ள வெட்டாந்தரை வச்சிருக்கிறேன். உள்ள என்ன வச்சிருக்கிறேன்? வெட்டாந்தரை, ட்ரை லேண்ட். கர்த்தருக்கு த-, தண்ணிக்குள்ள அப்படியே நடக்கலாம்ல, அதுக்குள்ளேயே நான் வெட்டாந்தரை வச்சிருக்கிறேன். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா.
பிரச்சனையை பார்த்து நம்ம நிறைய டைம்ல பயந்துடுறோம். ஆனா பிரச்சனைக்கு உள்ளேயே தேவன் நமக்கு ட்ரையல் லேண்ட் வச்சிருக்கிறாரு. காய்ந்து போன தரை நீ வழுகாம சிலிப்பாகாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நல்லா நடந்து போகிற அளவுக்கு உலர்ந்து போன தலையை தேவன் தண்ணிக்குள்ள வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேவன் உனக்காக சகலம் ஆயத்தம் பண்ணப்பட்டது. உங்களுக்கு எல்லாம் ஆயத்தம் பண்ணப்படுகிறது. ஆயத்தம் பண்ணும் ஆண்டவர் சொல்லணும், எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்குது? ஆயத்தம் பண்ணப்படுகிறது. பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு எல்லாமே எல்லாம் ஆயத்தம் பண்ணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, இந்த இடத்துல உண்மையான அன்பு கூர்ந்தாலே போதும், இந்த வாழ்க்கையில எல்லாம் சுலபமா நடக்கும். ஆனால் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்குதா? அதை பார்த்து ஆண்டவருடைய கரம் உங்களோடு இருக்குன்னா நீங்க ஃபாஸ்டிங் ப்ரேயர் முக்கியம். ஃபாஸ்டிங் ப்ரேயருங்கிறது நீங்க தேவனோடு ஐக்கியம் கொடுக்குறது, அவ்வளவுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, பட்டினியா கிடக்கிறது அப்படின்னு இல்லை, ஆண்டவரோடு ஐக்கியம். நிறைய பேர் அப்படியே வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஃபாஸ்டிங் எடுத்து இருப்பாங்க. அது செய்ய தப்பு இல்லை. ஆனால் டைம் எடுத்து ஒரு நாள் லீவை போட்டு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது சில மணி நேரங்கள் ஆண்டவரோடு உட்கார்ந்து அவர்கிட்ட மட்டும் பேசுங்க. எல்லார்ட்டையும் பேசாதீங்க. மொபைல் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேடி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு வர வேண்டிய நன்மையெல்லாம் வரும். நமக்கு அதுக்கெல்லாம் டைமே கிடையாது. அது என்ன தேடுறவங்களுக்கு டைம் இல்லைன்னா கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்ம எதுக்கு சாக்கு போக்கு சொல்றது இல்லை, ஆனா கர்த்தரை தேடுறதுக்கு மட்டும் சாக்கு போக்கு சொல்லுவோம். கர்த்தர் அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாருங்க, நேரத்தை ஒதுக்கி பாருங்கள், கர்த்தரை தேடி பாருங்கள். அங்க எஸ்ரா ஒரு டைம் ஒதுக்குறார். அதனால் எல்லாரும் கூடி இன்னைக்கு ஒரு ஃபாஸ்டிங் போடுறோம். ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த மாசம் ஏழு நாள் ஜெபத்துல எஸ்ராவை பத்தி தியானிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, பைபிள் ஸ்டடி மாதிரி இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எஸ்ரா, கோரேஸ், தரியு, பெர்சியா ராஜா இதெல்லாம் யார் அப்படிங்கிற ஒரு ஸ்டடி எடுக்க போறோம் ஏழு நாள் ஜெபத்துல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிராத சில ரகசியங்களை கர்த்தர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அப்படின்னா நீங்க வந்து உட்காரணும். உட்கார்ந்து ஆண்டவர் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. மோசேயோட மாத்திரமல்ல, இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நான் இந்த மாதம் கர்த்தரை நீங்க அதிகமா தேட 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 எல்லாமே நன்மையா முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமைகளை கூட நன்மையாக மாற்றுகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதே ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்?
ஆ.
தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
ம்.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்கு எல்லோருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பாரோ?
ம். ம். படி, எல்லாருமே படிங்க, சைலண்டா இருக்கிற எல்லாருமே படிக்கணும். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்கும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது. நம்முடைய தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறாரா? தேவன் நம்ம பட்சத்தில் இருக்கிறாரா? நம்முடைய பட்சத்தில் இருக்கிறாரா? இந்த கையெல்லாம் தூக்கி சோதரம் சொல்லுங்களா?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? சேலஞ்ச் பண்றார். கர்த்தருடைய பட்சத்தில் விரோதமாக இருக்க முடியாது. சொந்த குமாரன் பாராமலே நமக்காக கொடுத்தவர். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் தராமல் இருப்பது எப்படின்னு கேட்கிறாரு. அது எப்படி அதெல்லாம் நடக்கிற காரியம்? சொந்த குமாரனே நமக்காக கொடுத்துட்டார். கொடுத்துட்டாரா? கொடுத்துட்டாரா? சொந்த குமாரனே நமக்காக சிலுவையில் பலியிட்டவர். கர்த்தருக்கு சோதனை, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சொந்த குமாரனே தந்தவர் யார்? தராமல் இருப்பாரா? கர்த்தருக்கு சோதனை. அநேக நம்முடைய அவிசுவாசத்து நிமித்தம் நிறைய பேர் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். நம்ம எதை தியானிக்குமோ அதை தியானிக்கிறது இல்லை. தியானிக்க கூடாதெல்லாம் தியானிச்சுட்டு இருப்போம். அதனால தான் பிரச்சனை நம்மளுக்கு. கர்த்தர் சொந்த குமாரனை தியானித்து பாருங்க. அது உங்களுக்காக பலியிடப்பட்ட கர்த்தருக்கு உங்களுக்காக ரத்த சிந்தனை, அவருடைய ரத்தத்தை தியானித்து பாருங்க. உங்க சிந்தனையெல்லாம் ஃப்ரீ ஆயிரும். கர்த்தர் அவருடைய சிந்த அவருடைய ரத்தத்தை தியானிக்காதபடிக்கு எல்லாம் தியானிச்சு பாருங்க, மைண்ட் கிளியர் ஆகாது. கர்த்தர் என்னைக்கு அவருடைய ரத்தம், அதெல்லாம் அதிகமாக ஜெபத்தில் இயேசு ரத்தத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். ஏன்னா அது சொன்னால் நமக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். கர்த்தருக்கு சரி இல்லைன்னா டவர் ப்ராப்ளம் வந்துடும். என்ன ப்ராப்ளம் வந்துடும்? ஆமாம், டவர் ப்ராப்ளம். அவருடைய ரத்தம் மாத்திரம் தான் நமக்கு சுத்த மனசாட்சியை கொடுக்கிறது, நம்ம லைனை கிளியர் பண்ணி கொடுக்கிறது, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நம்மை தகுதிப்படுத்துகிறது. மகாபரிசுல வந்து நாம் நிற்பதற்குரிய அந்த மனசாட்சியை கொடுக்கிறதுனா அவருடைய ரத்தம் மாத்திரமே. அவருடைய ரத்தம் மாத்திரம்தான். கர்த்தருக்கு சோதர வலையிலேயா அவருடைய ரத்தமே நம்மை சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அவருடைய ரத்தமே நம்ம சுத்த மனசாட்சி உள்ளவங்களா மாற்றுகிறது. அவருடைய ரத்தமே தைரியமானக்க மனசந்திர வரக்கூடிய தைரியத்தை கொடுக்குது. இல்லைன்னா வர முடியாது, தூரத்தில் தான் நிற்கணும். கிட்ட வர நம்ம முடியாது. நிறைய சொல்ல கிட்ட ஐயோ ரொம்ப பயமா இருக்கியா, ரத்தத்தினால் நீ கழுப்பட்ட தைரியமா ஏறி வரலாம். அது இங்க வர்றக்கே நீ பயண, நீ பரலோகத்தில் எப்படி ஏறி வர போற? அங்க உள்ள மகிமை நீ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அங்கே கீழே குச்சிடும் உங்களுக்கு. கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் சொந்த குமாரனே தந்தவர். எல்லாத்தையும் தருவாரா? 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 சொந்த குமாரனே தந்தவர். அவரை தியானம் பண்ணுங்க. சொந்த குமாரன் அவரே நமக்கு பலியிடப்பட்டவர். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு சோதரம். திரும்ப இருபத்தி ரெண்டு படிக்கலாம். எட்டு இருபத்தி ரெண்டு. வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் நம்ம தேடுகிற எல்லார் மேலும் நன்மையா இருக்கிறது. ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு எஸ்றா சொல்லுகிறாரு, நான் குதிரையும் குதிரை வீரர்லாம் கேட்கல, ஏன்னா எங்கள் தேவனுடைய கரம் அவர் உண்மையா தேடினா நன்மையாகவே இருக்குது. கர்த்தருக்கு அப்படின்னா குதிரை பலம் எங்களுக்கு தேவையில்லை, கர்த்தருடைய பலம் எங்களுக்கு போதும். ஆமா, குதிரை பலம் புறம்பே தெரியும், கர்த்தருடைய பலம் புறம்பே தெரியாது. மனுஷன் தெரியாது. மனுஷன் குதிரை, ஐயோ குதிரையில் வா. ஆனா நம்ம கூட தேவனாய் கர்த்தரே வருகிறார். அல்லேலூயா.
ஆமா, குதிரையை அதோடைய பலத்தை எஸ்றா நம்பல. ஏன்னு சொன்னா கர்த்தருக்கு சோதரம். சங்கீதம் இருபது ஏழு எட்டுல சொல்லப்படுகிறது. சங்கீதம் இருபது ஏழு எட்டு, சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தர் நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்திருக்கிறோம். குதிரை பலத்தை பாராட்டியவர்களாம் விழுந்து போனார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு கொடுக்கிற பலத்தை பாராட்டினவர்கள் எழுந்து நிமிர்ந்து நின்றார்கள். அவங்களோட வாழ்க்கையில் எழுந்து நிமிர்ந்து இருக்கணுமா? கர்த்தருடைய நாமத்தை பெற. சில குதிரை இருக்கு, ஓ குதிரைலாம் போயிரியா கொஞ்ச நாளைக்கு தான். ஆ, கர்த்தருக்கு சோதர வலையிலையா. ஆமா, சங்கீதம் பதிமூணு முப்பத்தி மூணு பதினேழு சொல்லுகிறது, ரட்சிக்கிறதுக்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தினால தப்புவியாது. குதிரைக்கு பலம் இருக்குது, குதிரையில நம்பிராத. கர்த்தருக்கு சோதர வலையிலையா. அதே குதிரையும் குதிரை வீரர்லாம் ஆண்டவர் என்ன பண்ணார்னா கடல்ல தள்ளி விட்டார். எக்ஸோடஸ் பிப்டீன் ஒன், யாத்திரை பதினஞ்சு ஒன்று. அப்ப அது மோசே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுகள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையும் குதிரை வீரனை கடலிலே தள்ளினார். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்ந்து வந்தாங்க. குதிரை இருக்கு, ரதம் இருக்குது, வீரர் இருக்கிறார். ஆனா போனா எல்லாம் தண்ணியில முங்கிட்டு போயிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆமா, அதனால குதிரை குதிரை வீரர்லாம் நம்பாதீங்க. ஏசப்பா எல்லாத்தையும் கடல்ல தள்ளி போட்டுவார். நமக்கு விரோதமாக இருக்கிற எவ்வளவு பெரிய குதிரையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வீரனா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ரதமா இருக்கட்டும், ஆமா, கர்த்தருக்கு சொன்ன ஒன்று ஒன்றோடு சேராதபடி ஆண்டவர் பண்ணாராம். இவங்களாம் நடந்தா போறாங்க, அவன் குதிரையில வரான், ஆனா சேர முடியல. யோசித்து பாருங்க, குதிரையில வரான், டக்கு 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 இவன் நடந்தா போறான். அவன் பிள்ளை குட்டியோடு போயிட்டு இருக்கிறான். ஆடு மாடு ஒட்டகம், நேற்று பிறந்த குழந்தையோடு நாளைக்கு பிறக்க போற குழந்தையோடு போயிட்டு இருக்கிறான். எவ்வளவு சாஃப்டா மெதுவா போயிட்டு இருக்கிறான். இவன் குதிரையில வரான், ஆனா என்ன பண்ணலையா, சேர முடியாதபடிக்கு கர்த்தர் இடையில வந்து நின்னார். ஆனா வரியா என் பிள்ளை திறந்து வரியா, அவன் நடந்தா போவான், நீ குதிரையில தான் வரணும். குதிரை ஓடிட்டு தான் இருக்கும், ஆனா வராது. என்ன வராது, வராது. கர்த்தருக்கு சோதனை. என் பிள்ளை நடந்தா போவோம், ஆனா கிட்ட வர முடியாது. என்ன பண்ண முடியாது? ஆமா, நம்மை தொடாதபடிக்கு கர்த்தருடைய மகிமை சென்ட்ரலா வந்து இறங்கி நினைச்சது. கர்த்தருக்கு சோதனை. ஹல்லேலூயா. அதே மகிமை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படியே லைட் ஃபோக்கஸ் லைட் போட்டு கொடுத்திருக்கிறார். அதே மகிமை அவங்களுக்கு இருட்ட ஆரம்பிச்சது. கர்த்தருக்கு சொல்ற காரணம், கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்குமானால். கர்த்தருக்கு சொல்ற விரோதமாக குதிரையில வண்டி யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாரு, நமக்காக கர்த்தர் இறங்கி நின்று யுத்தம் பண்ணுகிறவர். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்காக இறங்கி நின்று யுத்தம் பண்ணுவார். வந்துட்டானே, கிட்ட வந்துட்டானே, வர முடியாதியா, வர முடியாதியா. ஒரு நூல் இடையிலான ஒரு பாட்டி வச்சிருப்பாரு. கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. நீ நடந்து போலாம், நீ ஸ்லோவா போலாம், உனக்கு பொறுப்பு இருக்கு, உனக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்குது, உனக்கு கூட்டம் மிகுதி, உனக்கு உத்தரவாதம் நிறையா இருக்குது. பயப்படாத. ரதத்துல வரான், குதிரை வரான், ஐயோ ஐயோ வரமாட்டான், பயப்படாத. கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? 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 கடைசியில் என்ன தெரியுமா? எழுபத்தாறு ஆறு, சங்கீதம் எழுபத்தாறு ஆறு.
எழுபத்தாறு ஆறு. யாக்கோபின் தேவனே, உம்முடைய கண்டியத்தினால ரதங்களும் குதிரைகளும் உறங்கி விழுந்தது. நாங்க விரோதமா இருந்தாலும் உறங்கிட்டான். குதிரை குதிரை வீரர் குதிரை கூட தூங்கிடுச்சுது. குதிரை நம்பி வந்திருக்கிறப்ப குதிரை தூங்கிட்டு இருக்குது. எவ்வளவுதான் தட்டுனாலும் எழுப்பினாலும் பெல்ட் அடிச்சாலும் குதிரை என்ன பண்ணிட்டு இருக்குது? ஆ மாண்ட ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுத்துட்டாரு. ஏ தூங்க, என் பிள்ளைகளுக்கு விரோதமா வரலாம் தூங்கிடுவான். காலையில் அஞ்சு மணி மட்டும் சண்டைக்கு வரான் நினைப்பான். அன்னைக்கு பத்து மணி வரைக்கும் அவன் தூங்குவான். ஆமா, இன்னைக்கு வரலாம் நினைப்பான், ஒரு வாரத்துக்கு தூங்குவான். தேவைப்பட்டவன் ஐசியூ வார்டில் போய் கூட தூங்குவான். ஆ கதருக்கு சோரியா, என் ஜனத்துக்கு விரோதமாய் எழும்புகிறவன் கர்த்தர் கரம் நம்மோடு இருக்குமானால் விரோதமாய் வருகிறவன் யார்? அவன் உனக்கு விரோதமாக தூக்கிடுவான். அவன் ஆண்டவர் தூக்கத்தை அனுப்பிடுவார். அது ரதமா இருக்கட்டும் குதிரையா இருக்கட்டும், ரதமும் குதிரையெல்லாம் உறங்கி விழுந்துச்சுட்டான். கர்த்தருக்கு சார் காரணம் என்ன? கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறான். ஒரு என்ஜாய் பண்ணுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. விரோதமா வருகிறவங்களா தூக்கிடுவான், தூக்கி விழுந்துருவான். தண்ணிக்குள்ள ஆண்டவர் கவுத்தி போட்டுருவாரு. கர்த்தருக்கு சோறு ஒரு மயிர் இலையில கர்த்தருக்கு சோறு ஆண்டவர் நம்மை தப்பி வைக்கிற தேவனா இருக்கிறார். நம்மை அணுகாதபடி கர்த்தருடைய மகிமை நம்மை தப்ப வைக்க. எல்லாம் கைத்தடி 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 கைத்தடி. ஒரு ரமண பல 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 கம்பட பல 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 ப. இயேசுவே அப்படியே எழுப்பிட்டு இருப்போம். எழுப்பிக்கிட்டு கர்த்தரை துதிங்க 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 துதிங்க. பிரைஸ். அப்போது மோசே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாக வெற்றி சிறந்தார். குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். இன்னும் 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 ஜோரா, இன்னும் ஜோரா, போதாது போதாது போதாது. கரம் கை கொண்டு வந்தவெல்லாம் கை தட்டுங்க, கை கொண்டு வந்தவெல்லாம் கை தட்டுங்க, கை கொண்டு வந்தவெல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை கொண்டு வந்தவெல்லாம் கை தட்டு, தட்டு தட்டு. இன்னும் ஜோரா தட்டு, இன்னும் ஜோரா தட்டு, இன்னும் ஜோரா, இன்னும் ஜோரா. ராமா ராமா வீரா ரிக்கா நீ ராமா.